நா எல்லார சாப்பிட்டு இருக்க இல்ல ஐஜி இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் என்ன எங்கேயே தங்க சொல்லிட்டாரு அதான் எங்கே தங்குறதுன்னு யோசிச்சிட்டு இருக்கேன் சீதா உனக்கு ஏதாவது நல்ல லேடிஸ் ஹாஸ்டல் தெரியுமா அடிச்சா பல்லெல்லாம் கொட்டிடும் ஏண்டி கப்பல் மாதிரி இவ்ளோ பெரிய வீடு இருக்கு உனக்கு லேடிஸ் ஹாஸ்டல் வீடுமா அது இல்ல என்னால உங்களுக்கு இருக்கு தொந்தரவு நீ இப்படி பிரிச்சு பிரிச்சு பேசுறது எங்களுக்கு தொந்தரவா இருக்கு நம்ம பழனதெல்லாம் மறந்துட்டியா இத பாரு நீ எங்களோட தங்குறேன்னு சொல்ற வரைக்கும் நாங்க யாரும் சாப்பிட மாட்டேன் சீதா நான் இங்க தங்கடன இந்த குழந்தை கூட நினைக்குது உங்க வீட்டுக்காரனை பத்தியா

பார்வரா சட்சியா இருக்குன்னா பேச்சு சட்சியா இருக்கு. இவ எங்க தங்கைனா நீ மோசம் போயிருவ மோசம் போனாலும் பரவாயில்ல இந்த வீட்டுல எனக்கு இருக்குற உரிமை அவளுக்கும் இருக்கு. ஏன்னா நானும் அவளும் பாதி பாதி. புரியதா? 50 50. நீங்க அவளுக்கு என்ன கொடுத்தாலும் அதையே எனக்கும் கொடுக்கணும். அப்போ அவ எனக்கு என்ன கொடுத்தாலும் அதை நீ எனக்கு கொடுப்பியா? கண்டிப்பா கொடுப்பேன். வார்த்தை தவற மாட்டே. நெவர் தவற மாட்டேன். ஆ சித்தா, ஒரு முருங்கைக்காய் எடுத்து வை உம் உம் சீதா ஒரு கை ஆ! உம்

என்ன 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 சொல்லு என்ன முட்டை கண்ண போட்டு ஒரு துட்டி பாக்காத நான் மனசால கூட எந்த தப்பும் நீ நினைச்சுதான்

இன்னைக்கு இன்னும் நினைச்சு கைய புடிச்சி எடுத்தார நாளைக்கே சே செம்மறே ஆமா சிதா எனக்கு நல்லதா படலாம் எதுக்கோம்பு அவள கொண்டு போய் லேடிஸ் அசத்துல சுத்துரு அய்யய்யோ என்னதே இந்த சின்ன விஷயத்தை போய் இவ்ளோ சீரியஸ் எடுத்துகிட்டே உங்க ரெண்டு பேர பத்தி எனக்கு நல்லா தெரியும் போதுமா பொங்க போய் குளிச்சுட்டு வாங்க தான உம் சிதா சோப்பு அய்யய்யோ சோப்பு கிப்பெல்லாம் உன் வீட்டுக்காரன் புடி இருக்கே பயங்கரமான பிடி அம்மா எப்படி சமாளிக்கிற அவளுக்கு ரெண்டு வருஷமா பழக்கம் இருக்கு நீதான் புதுசு

கோவலம் கேவலம் சொல்லி குடும்பத்துல சிக்கல ஏற்படுத்தாத முடிய பாரு திருவிழாவில காணாம போன மாதிரி சீதா படுத்துறது நீ தான் நினைச்சு இந்த ஐசல வேணாம் நானும் தான் பாக்குறேன் நான் தான் நினைச்சு பாத்ரூம்ல கசமசா நான் தான் நினைச்சு பெட்ரூம்லயும் கசமசா ஆமா நான் தெரியாம தான் கேக்குறேன் உங்களுக்கும் அந்த பொண்ணு மேல ஏதாவது கண்ணா சீதா

நீ என்ன ரகசிமா கெக்குற? சும்மா இருப்பிடலாம் கைய போட்டேன். பொம்பளை கை என்ன பண்ணனும் எனக்கு தெரியாதா? இத பாரு. சீரியஸா சொல்றேன். இப்படினா நடக்கும்டா நான் அன்னைக்கே சொன்னேன். இன்ன இந்த ஜென்மத்த வீட்டுக்குள்ள வச்சிருந்தா, அப்புற ஏடகுடமாகி உனக்கு நீயே சக்கலத்தை தேடிடுவ. அப்பாடா, சொல்ல விட்டுட்டு நான் நிம்மதியா இருப்பேன். இந்த மொரட்டு மர்ச்சுகிட்ட மாட்டிக்கு நாパடரவஸ்தர்க்கே. தேவையில்லாம எல்லாம் வெளிய போங்க. ப்ளீஸ் எங்களுக்குள்ள பவгат இருக்கு.

கண்டிப்பா தெரிஞ்சுக்கிடுமா கண்டிப்பா சரிக்கா எனக்கு எனக்கு நோய் அன்பான புருஷ அழகான குழந்தை சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை நினைக்கிறேன் இந்த விஷயம் விஜய்க்கு தெரியுமா இன்னைக்கு வரைக்கும் தெரியாது இனிமேலும் தெரியக்கூடாது

உங்ககிட்ட நல்லா பழகணும் பொண்ணோட தொண அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கணும் எனக்கு பிறகு இந்த வீட்டுல நீ நானா இருக்கணும் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கும் போது நீ விளையாட்ட கேப்பாழ்க்கும் எனக்கு பாதி குடுப்பியான நானும் விளையாட்ட சொல்வேன் எதுவானாலும் பாதி பாதின்னு

எங்களுக்குள்ள சிந்து முடிச்சு விடுறியா அவளுக்கு நான் என்ன குறை வச்சிருக்கேன் புடவை வாங்கி தரலையா நகை வாங்கி தரலையா பூ வாங்கி தரலையா இல்ல பீச்சு கூட்டிட்டு போலயா சினிமா கூட்டிட்டு போலயா அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போனீங்களா அம்மா அவ பொறந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போனீங்களா கேக்குறேன் அம்மா வீட்டுக்கு போகணும்னு அவ கேட்டதே இல்லையே அவ கேக்கணுமா இது நல்லா இருக்கு கட்டிட்டு வந்துட்டா போதும் பகலெல்லாம் மாடு மாதிரி உழைக்கணும் ராத்திரியாவது தூங்க விடுறீங்களா இப்படி நெளிய வேண்டியது அவ எப்படித்தான் ரெஸ்ட் எடுக்கிறது இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அப்பப்பா அவ அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும் இவ்வளவுதான இப்பவே நான் ஆபீஸ் போய் லீவ் போட்டு நாளைக்கே நாங்க ரெண்டு பேரும் மதுரைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போறோம் நீங்களுமா கேஞ்சது போ என்னது பின்ன என்ன அவளே ரெஸ்ட் எடுக்க போகணும்ங்கற அங்கேயே நீங்க போய் ராத்திரில கசம சவ சரியான ஆம்பளங்க இந்த பாரு இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற பேசாம நீங்க போய் மதுரைக்கு ரெண்டு ட்ரெயின் டிக்கெட் எடுத்துட்டு வர்றீங்க

நாங்கள் யாரும் நியூயார்க்கு டிக்கெட் கேட்கலையே கேட்குங்கிறது யார் சார் எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு சீத்தாங்கிறது உங்க வைப்பு தானே ஆமாம் அவங்க ரிட்டர்ன் தான் வந்தாங்க பணம்லாம் கட்டிட்டு இந்த பாஸ்போர்ட் கூட கொடுத்துட்டு போனாங்க நாளைக்கு நாம பிரிய கவலை உங்களுக்கு இன்னைக்கே வந்துருச்ச நான் பிறந்த வீட்டுக்கு போறேன் அவங்க எப்ப திருப்பி அனுப்புவாங்களோ எனக்கே தெரியாது அதான் போறதுக்கு முன்னால எனக்கு ஒரு சின்ன ஆசை இந்த படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நம்ம கல்யாண கல்யாணப்படுவேன் போறதுக்கு முன்னால கிட்ட ஆதரவாக வாங்கிட்டு போடுறேன் என்ன மன்னிச்சிருங்க சீதா நான் என்ன பாவம் பண்ண இவ்வளவு பெரிய சொல்லாம மறைச்சிட்டியே

அந்த போராட்டத்துக்கு என் ஒருத்தையோட புத்து நோய் தடையா இருக்கக்கூடாதுன்னுடாங்க நீ பறிச்ச உங்க கடைமையை வெற்றி அடிச்சு நீங்க வீர பதக்கம் வாடுங்கன்டாங்க நான் மறைச்சிட்டேன் வைத்தியக்காரு நீ என்னோட இருக்கிற தெம்பலதான் நானே மூச்சு விட்டுகிட்டு இருக்கேன் உன்னை வாரி கொடுத்துட்டு என்ன மெணல் வாங்கி குத்திக்க சொல்லியாம போடு ஆமாடு நீ எங்கே போனாலும்

இந்த உலகத்துல எங்க வேணும்னா நான் கூட்டிட்டு போறமா கடவுள் உன்ன ரெண்டு பேரும் உயிரோட திரும்பி வருவோம் அப்படி நடக்கலடா ரெண்டு பேரும் நம்மளை தேடி அழிஞ்சுட்டு பொண்டாட்டியை கூட்டிகிட்டு அமெரிக்கா போறான் நாளைக்கு காலையில உன் குடும்ப போ ரூட்டு ஏர் இல்ல எமலோகத்துக்கு எப்படி ரூட்டே வேற

காரை ஸ்டார்ட் பண்ணி இரண்டாவது நிமிஷத்திலேயே நான் வச்ச அந்த பாம் வெடிக்கும் காருக்குள்ள இருக்கிற அந்த குடும்பமே ரத்த வெள்ளத்துல துடிக்கும் நீ வீட்டு ஜாக்கிரதா பாத்துக்கணுமா நான் ஏர்போர்ட்ல இறங்கிட்டு வண்டி ரேகாட்டை கொடுத்து விடுறேன் ஓகே என்னம்மா என்னம்மா இன்னும் காண கூட்ட என்னமாட்டுக்கு நேரமாச்சு இன்னும் காணுமே நீரே நான் போய் குடித்தரும் நேரமா சீக்கிரமா <muchas> <muchas> <muchas>